அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தனக்கோட்டி பள்ளிப்பாளையம். நமது ஏரியாவில் டெக்ஸ்டைல் தொழில் சிறப்பாக நடைபெறுகிறது. ஆனால் இந்த தொழில் எல்லோருக்கும் சிறப்படைகிறதா என்றால் இல்லை. இந்த தொழில் சிறப்படைய வேண்டுமானால் குருவும் சனியும் சேர்க்கை பெற வேண்டும். சனி என்பவர் கர்மகாரகன், அவர்தான் தொழிலையும் கொடுக்கக்கூடியவர். அந்த சனி பகவானுடன் குரு பகவான் சேரும்போது அவருக்கு தொழில் அமைகிறது. ஆனால் இந்த டெக்ஸ்டைல் தொழில் அமைய வேண்டுமே ஆனால் அவர்களுடன் சுக்கிரனும் சேர வேண்டும். ஏனென்றால் சுக்கிரன் தான் பலவிதமான ஆசைகளுக்கு காரகமாக வருவார். இந்த துணி சம்பந்தப்பட்டவைகளுக்கு நல்ல டிசைன், அதில் எப்படியெல்லாம் போட்டால் மக்களை கவர முடியும் என்பது இந்த சுக்கிரன் சேர்க்கை பெறும்போது அவர்களுக்கு சிறப்பாக வரும். ஆகவே இந்த குரு சனி சுக்கிரன் சேர்க்கை உள்ளவர்கள் தொழிலில் வெற்றி பெறுகிறார்கள். அதேபோல் இந்த குரு சுக்கிரன் சனி என்பது தனுசுவில் பூராட நட்சத்திரத்தில் குரு இருந்து சனி அவர் ஏழாம் பார்வையாக அவர் பார்த்தால், குரு ஏழாம் பார்வையாக சனியை பார்த்தால் கண்டிப்பாக இவர் தொழிலில் வெற்றி பெறுவார். அதேபோல் இந்த சேர்க்கை எட்டில் நிற்க அவருக்கு யாரும் செய்ய முடியாத ஒரு புதுமையான டிசைன் துணிகளை உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி பிறக்கும். எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் மட்டுமல்ல, மறைந்த இடத்திலிருந்து எதையும் வெளிக்கொண்டு வரும் ஸ்தானமாகும். ஆகவே இவர்களுக்கு புது புது ஐடியாக்கள் வந்து கொண்டே இருக்கும். அதேபோல் தொழிலில் யார் லாபம் சம்பாதிப்பார்கள் அப்படி என்று பார்ப்போமேயானால், 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்ந்து இரண்டில் இருக்க அவர்களுக்கு நல்ல லாபம் வரும் தொழிலில். 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்ந்து 11இல் இருந்தால் இவர்களுக்கும் நல்ல லாபம் வரும். இவர்கள் தன் அண்ணனுடன் சேர்ந்து கூட்டு சேர்ந்து தொழில் செய்யவும் வாய்ப்புண்டு. ஆகவே இந்த சேர்க்கை உள்ளவர்கள் தைரியமாக டெக்ஸ்டைல் தொழில் செய்யலாம் என்பது என் கருத்து. மேலும் வேறு என்ன தொழில் செய்யலாம் என்றால், சந்திரன் சேர்க்கை, சந்திரனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்றால் இவை இரண்டும் நீர் கிரகங்கள். சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து குருவின் பார்வையிலிருந்து அங்கே சனியும் பார்த்துவிட்டால் இவர்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது ஐஸ்கிரீம், கூல்ட்ரிங்க்ஸ் இது போன்று, அல்லது உணவு சம்பந்தப்பட்ட தொழில் சந்திரன் இருப்பதால் ஹோட்டல் கடை வைத்து நடத்தலாம். இது இவர்களுக்கு சிறப்பளிக்கும். இவ்வாறு கிரகச் சேர்க்கையை அவரவர் ஜாதகத்தில் பார்த்து அவர்களுக்கு என்ன தொழில் செய்தால் சிறப்பாக இருக்கும் என்று அறிந்து தொழில் செய்வது வெற்றியை கொடுக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஜாதகம் பார்க்க என்னை அழைக்கவும். எனது கான்டாக்ட் நம்பர் 9364111294 மற்றும் 9444911196, 9364111294. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.